எங்கள் அண்ணன் தலை ஏன் வெள்ளையாச்சுங்கிறத கண்டுபிடிச்சிட்டேன்.
ஏன்?
அந்த டீ கடை பாய் பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை அண்ணனுக்கு பிளாக் டீ கொடுத்து கொடுத்து அண்ணன் தலையை ஒயிட் ஆக்கிட்டான். டீ கடை பாய்.
நிஜமாவே டீ காஃபி குடிச்சா முடி நரைக்குமா? இந்த கொஸ்டின் நீங்க இருபத்தி மூணு வயசு தாண்டறப்ப கண்டிப்பா எல்லாருக்கும் வந்திருக்கும், குறிப்பா பசங்களுக்கு. இதுக்கு ஒரே வார்த்தையில பதில் சொன்னோம்னா இல்ல, டீ காஃபினால முடி நரைக்காது. இதுக்கு பல ரீசன் இருக்குதுப்பா. அதுல ஃபர்ஸ்ட் ரீசன் ஜெனடிக்ஸ். உங்க பேரண்ட்ஸ் ஆர் கிராண்ட் பேரண்ட்ஸுக்கு ஏர்லி ஸ்டேஜஸ்லேயே முடி நரைக்க ஸ்டார்ட் ஆகிருச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒயிட் ஹேர் வரதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். பியர்டுக்கான ரீசனும் இதுதான். உங்க அப்பாவுக்கு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலதான் தாடி வளர ஆரம்பிச்சதுன்னா நீங்க என்னதான் என்ன தேய்ச்சி நீவினாலும் வராது. ரெண்டாவது ரீசன் ஏஜிங். நம்மளுக்கு இன்னும் பத்து பதினஞ்சு வயசு இருக்குன்னே நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா ரியாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஆல்ரெடி ஏழு எழுபது வயசு ஆயிருச்சு. ஸோ அதுக்கான ரெஸ்பான்ஸ் பாடியில காட்டணும்ல. எனிஹோ ஒயிட் ஹேரோட முடிஞ்சிருச்சேன்னு நினைச்சு சந்தோஷப்படுங்க. மூணாவது முக்கியமான ரீசன் நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சி. நம்ம முடி வெள்ளையாகிறதுக்கு மட்டும் இல்லாம முடி கொட்டுறது, அடர்த்தி கம்மியாகிறது, இதுக்கான ரீசனும் இதுதான்ப்பா. இங்கே தான் நம்ம குடிக்கிற டீ காஃபி வேலையை காட்டுது.
அதுதான் பிரச்சனையே.
நியூட்ரியன் டெஃபிஷியன்சின்னு சொன்னல, அது நம்ம சாப்பிட்ற பொருளை வச்சே கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஆனால் டீ காஃபியில் இருக்கிற கெஃபைன் நம்ம உடம்புல இருக்கிற நியூட்ரியன்ஸை இம்பேலன்ஸ் பண்ணிடும்.
வணக்கம்ல மாப்பிள.
நான் சொல்கிற விட்டமின்ஸை மைண்டில் வச்சுக்கோங்க. பி டுவெல், காப்பர், அயன் இந்த மூணு ரிச்சாக இருக்கிற ஃபுட் எடுத்தீங்கன்னா தான் உங்கள் பாடியில் இருக்கிற மெலனின் பிக்மெண்ட் கொஞ்சமாச்சும் அதிகமாகும். எக்ஸாம்பிளுக்கு பி டுவெல் வேணும்னா மீட் அண்ட் டைரி ப்ராடக்ட்ஸை நீங்கள் எடுத்துக்கலாம். காப்பர் அண்ட் அயன் இதுக்கு நீங்கள் சீ ஃபுட்ஸு, நட்ஸு, கீரை வகைகள், whole grain, dry fruits, even dark chocolate கூட சாப்பிடலாம். அண்ட் ஃபோர்த் ரீசன் ஸ்ட்ரெஸ். எப்போ பார்த்தாலும்
இவ்வளவு கோவம் வருது உனக்கு?
எரியல, எரிச்சலாவே இருக்கு எனக்கு. என்னமோ நாள் முழுக்க எரிச்சலா இருக்கு, டென்ஷன்.
கஷ்டம்தான். ஒரு நாளைக்கு எவ்வளோ பிரச்சனை சமாளிக்கிறீங்கன்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்போ கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் ஆகும். ஸ்ட்ரெஸ் ஆனால் டீ காஃபி போடலாம்னு தோணும். ஆனால் முடி நரைக்குமே, அதை காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு நட்ஸு ஃப்ரூட்ஸ்ன்னு சாப்பிடணும். செலவு அதிகமாகும். அதை நினச்சாலே இன்னும் டென்ஷன் அதிகமாகி முடி கொட்ட ஆரம்பிச்சிடும். முடிவா என்ன சொல்றேன்னா, டீ காஃபினால முடி நரைக்காதுப்பா. நம்ம உடம்புல இருக்கிற நியூட்ரியன்ஸை அது இம்பேலன்ஸ் பண்ணிடும். அதனால தான் முடி நரைக்குமே தவிர டைரக்டா எதுவும் அஃபெக்ட் பண்ணாது. ஆனால் எவ்வளவுதான் நீங்கள் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸு நட்ஸ்ன்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் இப்போ இருக்கிற முடி அப்படியே தான் இருக்கும். காலப்போக்கில் இது பரவாமல் வேணால் தடுக்குமே தவிர டோட்டலாக கண்ட்ரோல் பண்ணாது. ஓகேவா? ஆனால் எவ்வளவோ பேர் காலையில் வெறும் டீயும் வடையும் சாப்பிட்டு ஆஃபீஸ் போகிறவங்க இருக்காங்கப்பா. உங்களோட சாக்ரிஃபைஸ் எனக்கு புரியுது நண்பா. பட் நம்ம உடம்ப நம்ம தானே பார்த்துக்கணும். சரியா? உடம்ப பார்த்துக்க.